Welcome back our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Ghibli Art. இப்போ வந்து ரீசெண்டாக ட்ரெண்டிங்கில் இருக்குது. இந்த நம்ம இன்ஸ்டாகிராம்லேயும் சரி, நம்ம உடனே இந்த ஃபோட்டோ எடுத்து போட்டு இதில் போட்டுறியாது, ஸ்டோரி போட்டுறியாது. எப்படி நம்ம வந்து இந்த இதே போல் கன்வெர்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் வந்து ChatGPT வந்து ஏற்றிக்கிடுங்க. நான் வந்து ஆல்ரெடி ஏற்றிட்டேன் ChatGPT. பார்த்தீங்களா? ஏற்றாதவங்க நீங்கள் ஏற்றிக்கிடுங்க. டைப் பண்ணுங்கள் நீங்கள் ChatGPT. Play store போயிடுங்க. போயிட்டு வந்து ChatGPTன்னு அடிங்க. வந்துட்டு பார்த்தீங்களா, ChatGPT already டவுன்லோடாக இருக்குது. அப்டேட் கொடுத்துருவோமா? அப்டேட் கொடுத்துருவோங்க. அப்டேட் ஆகிட்டுருக்கு பார்த்தீங்களா? ஏற்கனவே ஆல்ரெடி டவுன்லோட் போட்டு வச்சுருக்கேன். நீங்கள் மறக்காமல் அப்டேட் போட்டு வச்சுருங்க. ஆடிட்டு இப்போ வந்து இன்ஸ்டால் ஆகிட்டுருக்கு. ChatGPTயில் நம்ம வந்து முந்தியே வந்துட்டு நான்லாம் எத்தனை 3 வருஷம் முன்னாடியே அப்டேட் ஆக்கி வச்சுட்டேன். தேவை இருந்தால் ஏதாவது நம்மளுக்கு தெரியல, அந்த தேவை இருந்தால் உடனே வந்து ஏஐ இருக்கலாம், ChatGPT AI தான் நம்ம இது உடனே நம்மளுக்கு வந்து எதுனாலும் கண்டுபிடிச்சிரும். இனி வந்து ஃப்யூச்சரில் ஏஐ தேவை உண்டு. ஏன்னா இன்ஸ்டால் ஆகலாம்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். உள்ள போயிடுவோம். இப்போ வந்து உங்களுக்கு என்ன ஃபோட்டோ வேணுமோ அந்த ஃபோட்டோ வந்து நீங்கள் என்ன இருக்கலாம். இதில் கேமரா வேண்டாம், போயிட்டு ஃபோட்டோஸ் ஆல்ரெடி என்ன பண்ணி வச்சுருக்கு பார்த்தீங்களா? 2 என்ன பண்ணி வச்சுருக்கோம். இதெல்லாம் ChatGPT தான். வந்து இதில் வந்து ஏதோ ஒரு ஃபோட்டோவை நான் எடுத்துக்கிட போகிறேன். இதை எடுத்துக்கிட போகிறேன். எடுத்துகிட்டு இது கொடுங்க, டன். அது கொஞ்சம் லோடிங் ஆகிட்டே இருக்கும் ஃபோட்டோ. நம்ம இதில் வந்து இப்படி டைப் பண்ணுங்கள், டேர்ன் இன்டு Ghibli style அப்படி டைப் பண்ணால் உங்களுக்கு வந்துடும் ஃபோட்டோ வந்து இதாகிட்டு. நம்ம இதை வந்து சென்ட் கொடுத்துட வேண்டியதான். கொஞ்சம் லேட் ஆகும்.
உங்களுக்கு நெட்டு எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்கோ உடனே கிடைக்கும். எனக்கு வந்து நெட்டு ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. இதான் பாதி மெதுவாக மெதுவாக வந்துட்டுருக்குன்னு தெரியுது பார்த்தீங்களா? நெட்டு எவ்வளோ ஸ்பீடாக இருக்கோ உடனே வந்துடும். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டுருக்கு. நெட்டு தான் ஸ்பீடாக இல்லை. இந்த ஃபோட்டோவை கன்வெர்ட் பண்ணி இது வரப்போகுது. பார்த்தீங்களா? வந்துட்டு பார்த்தீங்களா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஃப்ரீயாகவே வந்து இது வந்து தந்துட்டு இப்போ வேறு இதெல்லாம் நம்ம அப்டேட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி அது இது பண்ணாலும் நம்மளுக்கு வந்து காசு கட்டணும். இதெல்லாம் வந்து நம்மளுக்கு காசு கட்ட தேவையில்லை. பார்த்தீங்களா? இப்படி கொடுத்துட்டு இது இப்படி சேவ் பண்ணிடணும். சேவ் பண்ணுற ஆப்ஷன் வரும். இதில் வந்து இதுக்கு ஃபுல்லுமே நெட்டு வேணும். நெட்டு இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. நானே ஃபோன் அடித்து ஜியோ தான், ஜியோ காலுக்கு ஃபோன் அடித்து பார்த்தீங்களா இதில் சேவ் கொடுத்துருக்கணும். இருக்கா? டவுன்லோட் ஆகிட்டு பார்த்தீங்களா ஃபோட்டோ. இப்போ நம்ம கேலரியில் போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இதே போல் ட்ரெண்டிங்கான அப்டேட் வேணும்னா கமெண்ட் பண்ணிட்டு போங்க.